அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் யூதாவுக்கு விரோதமாக புறப்பட்டு வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த மூன்று விதமான கூட்டத்தார் என்று சொன்ன உலகம், மாமிசம், பிசாசு. ஒரு மனுஷனுக்கு விரோதமாக உலகம், மாமிசம், பிசாசு மூன்று விதமான கூட்டத்தார் எழும்பும் பொழுது அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. 23வது வசனத்தை வாசிங்க.
இப்போதும் இதோ இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து வருகிறபோது அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை
வருகிற பொழுது அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயின் மலை தேசத்தை சேர்ந்ததானே
சீமைகள் வழியாய் போக
போதும். இந்த மூன்று விதமான கூட்டத்தார் என்று சொல்லப்படும் பொழுது இவர்கள் உலகம், மாமிசம், பிசாசு. இவர்கள் தேவனுடைய ஊழியர்களுக்கு விரோதமாகவும் விசுவாசிக்கு விரோதமாகவும் இந்த மூன்று விதமான காரியங்கள் செயல்படக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு உலகம் நமக்கு முன்பாக நிற்கும் பொழுது நாம் எப்படி ஜெயிக்க முடியும்? உலகத்தை நம்மளால் ஜெயிக்க முடியாது. உலக ஆசைகளை நம்மளால் ஜெயிக்க முடியாது. உலகத்தினால் உண்டாகிறதான இச்சைகளை நாம் ஜெயிக்க முடியாது. உலகத்தினால் உண்டாகிற லௌகிகத்தை நம்முடைய பலத்தை கொண்டு நாம் ஜெயிக்க முடியாது. அதில் நாம் விழுந்து போகக்கூடியவர்களாக இருப்போம். ஆகவே தான் சொல்லப்பட்டிருக்கிற, கர்த்தரை மாத்திரம் நம்புங்கள், கர்த்தரை மாத்திரம் முன்வைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்ளுங்கள். உலகம் மாமிசம் முடிந்ததும் உலகம் வரும், உலகம் முடிந்ததும் பிசாசு வரும். இந்த மூன்றுமே நம் ஊழியர்களுக்கு விரோதமாகவும் விசுவாசிகளுக்கு விரோதமாகவும் எழும்பி கிரியை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறது. நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். யாரை நம்ப வேண்டும்? கர்த்தரை நம்ப வேண்டும். நாம் நம்முடைய சுய பலத்தையோ சுய நாணத்தையோ நாம் நம்பி முன்வைத்து செல்வோமானால் என்ன உண்டாகும்? நமக்கு தோல்விதான் உண்டாகும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 27ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, வாசிங்கள், 27:11 வாசிக்கும் பொழுது அங்கே மனுஷரை ஒரு சிலர்கள் நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வாசிங்க, வாசிங்க.
நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும்
ஆம். ம்
மாலுமியையும் கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பினான்.
ம் அவன் நூற்றுக்கு அதிபதி என்ன செய்தான்? ஒரு ஊழியக்காரன் வந்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? இப்போ சூழ்நிலை சரியில்லை, நம்ம என்ன செய்யக்கூடாது? பிரயாணப்பட்டு போகக்கூடாது. ஆகையினால கொஞ்சம் டிலே பண்ணி கொஞ்சம் பொறுமையா இருந்து நம்ம போவோம், பார்த்துட்டு போவோம் என்று சொல்றாங்க. அப்ப அந்த நூற்றுக்கு அதிபதி எங்க போகிறான்? முதலாவது அவன் போகிறது அந்த கப்பலை ஓட்டுகிறதான அந்த கேப்டன் இடத்துல போகிறான், மாலுமியின் இடத்துல போகிறான். என்ன சொல்கிறான்? இது போல நின்று பொறுத்து போகலாமா, இல்லை உடனே போகலாமா? அவன் சொல்கிறான், இல்லை நிற்கவே கூடாது, நம்ம என்ன செய்ய வேண்டும்? துரிதப்பட வேண்டும், உடனே புறப்பட்டு போக வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நமக்கு ஒரு போராட்டம், நமக்கு ஒரு யுத்தம், நமக்கு ஒரு பிரச்சனைகள் நமக்கு இருக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டு வரும்.
கர்த்தர் இல்ல தேவன் நம்மிடத்தில் பேசாமல் இருக்க மாட்டார். ஏனால் நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர், நம்மை தெரிந்து கொண்டவர் உண்மை உள்ளவர், நம்மை நடத்துகிறவர் உண்மை உள்ளவர், நம்மை தாங்குகிறவர் சுமக்கிறவர் உண்மை உள்ளவர். அவர் நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார், நம்முடையதான காரியங்களை அறிந்திருக்கிறார், நமக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகளை அறிந்திருக்கிறார், நமக்கு என்ன நேரிட போகிறது என்பவர்களை அவர் முன்குறித்தே அறிந்தும் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அப்படி இருக்கும் பொழுது நம்மை அந்த பிரச்சனையிலிருந்து காக்கும்படியாகவும், நம்மை விடுவிக்கும்படியாகவும், நம்மை ஒருவேளை அந்த போராட்டத்திலிருந்து ஜெயத்தை கொடுக்கும்படியாகவும் கர்த்தருடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை நம்மை புறப்பட்டு நம்மை சந்திக்கும்படியாய் கடந்து வரும். அந்த வேளையில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் அசட்டை பண்ணுவோமானால் என்ன உண்டாகிறது சொல்லுங்க? கர்த்தருடைய வார்த்தையை நாம் அசட்டை பண்ணுவோமானால் அந்த இடத்தில் நமக்கு தோல்வி உண்டாகும். நாம் அந்த இடத்துல தலை குனிந்து நிற்கக்கூடியவர்களாக இருப்போம். நாம் வெட்கப்பட்டு போவோம். மற்றவர்களுக்கு முன்பாக தேவ நாமம் தூசிக்கப்படும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இங்கே கூட நாம் வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த நூற்றுக்கு அதிபதி என்ன செய்தான்? போய் மாலுமியிடத்துல போனான், மனுஷனிடத்துல போனான், ஓட்டுகிறதான உலக ரீதியாய் கிரியை செய்கிறதான உலகத்துக்கிட்ட போனான். அவன் போய் கேட்டான், என்ன செய்யலாம்? போகலாம் என்று சொன்னார்கள். போகும் பொழுது அவர்களுக்கு என்ன சம்பவித்தது சொல்லுங்க? என்ன சம்பவித்தது? பெரிதான புயல், பெரிதான காற்று, பெரிதான மழைகள், போராட்டங்கள். இதை குறித்து தான் தேவனுடைய வார்த்தை முன்னெச்சரிப்பாக வருகிறது. பிரச்சனைகள் இருக்கிறது, போராட்டங்கள் இருக்கிறது. அவைகளை மேற்கொள்ள வேண்டுமானால் தேவ சமூகத்தில் காத்திரு. நாம் தேவனுடைய வார்த்தை வருமானால் மாம்சிகமாக நாம் சுயமாக நாம் மனுஷனிடத்தில் ஆலோசனை கேட்டு முன்வைப்போமானால் நமக்கு அது தோல்வி உண்டாக்கும். அல்லது நம் விசுவாச ஜீவியத்தில் நம் விசுவாசத்தை அது உடைத்து போடும், விசுவாசத்தை அதை கவிழ்த்து போடும். விசுவாசத்திலிருந்து நாம் பின்வாங்கி போகக்கூடியதாய், நாம் மற்றவர்களுக்கு முன்பாக நாம் சோர்ந்து நிற்கக்கூடியவர்களாய் நம்மை காண்பிக்கக்கூடியவர்களாக இருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இங்கே அவர்கள் மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு தேவனுடைய வார்த்தையை அசட்டை பண்ணி அவர்கள் பிரயாணப்பட்டார்கள். அவர்களுக்கு அந்த இடத்துல வாசிக்கிறோம், கப்பல் உடைந்தது. அவர்கள் போன கப்பல்கள் உடைந்தது. அதே தான் தீமோத்தேயுல வாசல், அநேகர் தங்கள் நன்மனசாட்சியை கெடுத்து கொண்டு என்ன செய்தார்கள்? விசுவாசம் என்னும் கப்பலை சேதப்படுத்தினார்கள். முதலாவது கர்த்தருடைய வார்த்தை உன்னை புறப்பட்டு வரும் பொழுது நீங்க என்ன செய்றீங்க? அந்த வார்த்தை ஏற்றுக்கொள்ள முடியல. அந்த வார்த்தை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அது ஏன்னு கேட்டா தேவனுடைய வார்த்தை புறப்பட்டு வருகிறது. தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டது? தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டது? இயற்கைக்கு அப்பாற்பட்டதுதான் தேவனுடைய வார்த்தை. நீங்க நினைக்கிறதான உங்கள் புத்திக்கு ஏற்ற வார்த்தை தேவனுடைய வார்த்தை அல்ல. உன் புத்திக்கு மேலான வார்த்தை தான் தேவனுடைய வார்த்தை. உனக்கு முன்பாக இருக்கும் ஒரு காரியம் அது ஒருவராலுமே செய்ய முடியாது. ஆனால் தேவனுடைய வார்த்தை வரும், அதை நான் உனக்கு செய்து கொடுப்பேன், நான் உனக்கு ஜெயத்தை கொடுப்பேன். அதை நம்ம விசுவாசிக்க வேண்டும்.
அதை நாம் விசுவாசித்து தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சங்கீதக்காரனுக்கு தேவன் சொல்ல, என் கோலும் உன் தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லுகிறார். அவர் கோல், அவருடைய தடி நம்மை தேற்றக்கூடியதாக இருக்கும். எப்பொழுது? நெருக்கத்தின் மத்தியிலே. ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்ல, நான் நெருக்கத்தில் இருந்து அவரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை விடுவித்தார். நெருக்கத்திலிருந்து நீ கூப்பிடுகிறாய், எப்படி கூப்பிடுகிறாய்? ஆண்டவருடைய வார்த்தையை நீ புறக்கணித்து விட்டு, ஆண்டவருடைய வார்த்தையை நீ தள்ளிவிட்டு, ஆண்டவருடைய வார்த்தையை நீ முற்றிலுமாய் கேளாமல் உன் செவியை அடைத்துக் கொண்டு நீ கூப்பிடுவாயானால் உன் சத்தம் தேவனுடைய சமூகத்தில் போய் சேரக்கூடாதவைகளாக இருக்கும். அல்லது தேவன் உனக்கு உதவியாக செய்ய, கிரியை செய்ய அவைகள் தடையாக காணப்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை இயற்கைக்கு அப்பாற்பட்டது. நோவாவை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆதியாகமத்தில் வாசிக்கும் பொழுது நோவாவை குறித்து பார்க்கும் பொழுது நோவாக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தை புறப்பட்டு வந்தது. என்ன வந்தது? நோவாவே, மழை வரப்போகிறது. என்ன வரப்போகிறது? மழை வரப்போகிறது. நோவா அதற்கு முன்பாக மழையை பார்த்ததுண்டா? மழை பெய்ததை பார்த்ததுண்டா? சொல்லுங்க, மழையை பார்த்ததுண்டா? பார்க்காத ஒரு விஷயத்தை தேவனுடைய வார்த்தை புறப்பட்டு வருகிறது. நோவாவை 40 நாள் இரவும் பகலும் மழை பெய்ய போகிறது. ஒரு நீதிமானாய் இருப்பானானால், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷனாய் இருப்பானானால், தேவன் அவனோட நடத்துகிறவனாய் ஒரு மனுஷன் இருப்பானானால், அவன் தேவன் என்ன காரியத்தை சொன்னாலும் சரி அதை அப்படியே பிடித்துக் கொள்வான். ஆகவே தான் பரிசுத்த பவுல் எழுதுகிறார், நாங்கள் உலகத்தாருக்கு பைத்தியக்காரர்களாக இருக்கிறோம். யாராக இருக்கிறோம்? இன்றைக்கு யார் யார் புத்திசாலியாக இருக்கிறீங்க? யார் யார் ஞானிகளாக இருக்கிறீங்க? யார் யார் தேறினவர்களாக இருக்கிறீங்க? தேவ சமூகத்திலிருந்து உங்களை ஆராய்ந்து பாருங்க. அப்படி இருப்பீர்களானால் உங்களுக்காக தேவன் பெரிய காரியங்களை செய்ய முடியாது. அல்லது நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்களானால் தோல்வியாக தான் முடியும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நமக்கு ஒரு தேவன் ஒரு காரியத்தை செய்து கொடுக்க வேண்டுமானால், நாம் ஒரு காரியத்தை தேவ சமூகத்திலே பலிபீடத்திலே இந்த காரியத்தை நீர் அங்கீகரிக்க வேண்டும் என்று நாம் வைப்போமானால், எலியா அன்றைக்கு பலி சர்வங்க தகன பலிகளை செலுத்தி சொன்னான், பாகாலின் தேவன் தேவனா, எலியாவின் தேவன் தேவனா என்று அறிய வேண்டும் என்று சொல்லி சொல்லி வாயை முடித்ததுமே ஒரு அக்கினி புறப்பட்டு வந்தது. எப்படி வந்தது? அவன் ஒரு ஊழியக்காரன், தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டு தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிற ஒரு மனுஷன். நாம் தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டு தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிற தேவன் எதிர்பார்க்கிற ஒரு இடத்தில் நாம் இருப்போமானால், நாம் சொன்ன மாத்திரத்தில் உடனே ஒரு அக்கினி புறப்பட்டு வரும். சொல்கிற வார்த்தையை தேவன் கனம் பண்ணுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறதில்ல, தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறதில்ல, தேவனுடைய வார்த்தையை தள்ளிவிடுகிறோம். ஆனால் நாம் சொல்கிறோம், தேவன் என் ஜெபத்தை கேட்கவில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் தேவன் நம் ஜெபத்தை கேட்கவில்லை என்று நாம் சொல்லக்கூடாது. துணிகரமான வார்த்தைகள் தேவ சமூகத்தில் நாம் பேசக்கூடாது.
தேவ சமூகத்தில் நாம் ஒவ்வொரு வார்த்தைகளையும் பேசுவதற்கு அதிக ஜாக்கிரதையுள்ளவர்களாக நாம இருக்க வேண்டும். தேவன் எப்பொழுதும் நம்முடைய சத்தத்திற்கு செவியை சாய்த்தவராக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆனால் உங்களுடைய துணிகரமும் உங்களுடைய மீறுதல்கள் தான் அவர் உங்களுடைய ஜெபத்திற்கும் உங்களுடைய வார்த்தைகளுக்கும் அவர் பதில் அளிக்காதபடிக்கு தடையாய் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நோவா மழையே பெய்யவில்லை. சொன்னார், மழை பெய்ய போகிறது. அடுத்த விஷயம் என்ன சொன்னார்? தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்த உடனே நமக்குள்ள நடக்கிற விஷயம் என்ன தெரியுமா? தேவன் விசுவாசத்தை கட்டுவார். தேவனுடைய வார்த்தை பிடித்து கொண்ட உடனே தேவ சமூகத்தில் நிற்போமானால் தேவன் என்ன செய்வார் தெரியுமா? விசுவாசத்தை கட்டுவார். சொல்ல, பேழையை கட்டு. நீ தேவ உனக்குள்ள விசுவாசமே இல்லை, நீ எப்படிப்பட்டவனா இருக்கிறார்? விசுவாசம் எப்ப? ஆமா செய்வார், ஜெபிப்போம், பார்ப்போம், செய்வோம், பார்க்கலாம். அவிசுவாசமான வார்த்தைகள். ஏனென்றால் நீங்கள் என்ன செய்யறதில்ல, தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு தடியும் என்ன செய்ய வேண்டும், பாதரட்சியும் தடியும் பிடித்துக் கொண்டு தீவிரமாய் இருக்க வேண்டும். எதை சொல்லுங்க? பஸ்காவை ஆசரிக்கும்படியாக. நீங்கள் ஒவ்வொரு நாளும் பஸ்காவை ஆசரிக்க வேண்டுமானால் உங்களுடைய கையிலே தடி இருக்க வேண்டும், காலில் பாதரட்சிகள் இருக்க வேண்டும். பயத்தோடு நடுக்கத்தோடு அவருடைய வார்த்தைகளை நீங்கள் புசிக்க வேண்டும். புசிக்கிறீர்களா? புசிக்கிறீங்களா நீங்க? பயத்தோடு நடுக்கத்தோடு அவருடைய வார்த்தைகளை புசிக்கிறீங்களா ஒவ்வொரு நாளும்? அப்படி புசிப்பீர்களானால் சங்காரக்காரன் உங்களை சங்காரிப்பதே இல்லை. உலகத்தில் உள்ளதான பிரச்சனைகள் போராட்டங்கள் உங்களை மேற்கொள்வதில்லை. நீங்கள் செய்வதெல்லாம் தேவன் ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நோவா அந்த இடத்திலே அவர் வார்த்தையை அப்படியே பிடித்துக் கொண்டார். அடுத்து சொன்னார், விசுவாசத்தை கட்டு. சொன்னார், நான் சொல்கிறபடி கட்ட வேண்டும். அதுக்கும் ஒரு ஒழுங்கு கிரயம் இருக்கிறது. தேவன் சொல்கிறபடி தான், நம்ம மீறி இல்லை. எதையும் பதறி பேசக்கூடாது. தேவ சமூகத்துல கேட்கணும், ஆண்டவர் இதை நான் பேசட்டுமா, இதை நான் செய்யட்டுமா? நீங்க எவ்வளவு காரியங்களை உங்க ஃப்ரெண்ட்ஸ் இடத்துல நீங்க என்ன பண்றீங்க, ஆலோசனை பண்றீங்க. உங்க கணவன் இடத்துல ஆலோசனை பண்றீங்க, பக்கத்துல இருக்க ஆலோசனை பண்றீங்க, சிநேகிதத்துல ஆலோசனை பண்றீங்க. ஏன் தேவனிடத்துல ஆலோசனை பண்ணுகிறது இல்ல? இதை நான் செய்யட்டுமா வேணாமா, நீ சொல்லும் ஆண்டவரே. கேட்டு பாருங்க. அவர் வாஞ்சியோடு இருக்கிறார், அவர் தாகத்தோடு இருக்கிறார். நீ எப்ப பேசுவ, எப்ப கேட்ப, எப்ப நீ என்னுடைய வார்த்தைக்காய் நீ எதிர்பார்த்து கொண்டிருப்பாய். அப்படி நீ அவர் உன்னிடத்துல பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. இயேசு சொன்னார் பேதுருவை பார்த்து, என்ன சொன்னார்? பேதுருவே என்னை நேசிக்கிறாயா? என்ன சொன்னார் பேதுரு? சொல்லுங்க, என்ன சொன்னார்? நேசிக்கிற ஆண்டவரே. திருப்பி கேட்டார், நேசிக்கிறாயா? நேசிக்கிற ஆண்டவரே. திருப்பியும் கேட்டார், நேசிக்கிறாயா? அவருக்கு டவுட் ஆயிடுச்சு. அவருக்கு டவுட், ஆண்டவரே நான் நேசிக்கிறேனா இல்லைன்னு உமக்கே தெரியும் ஆண்டவர். என்ன சொல்லிட்டாரு? உமக்கே தெரியும். இப்ப கேட்கிறேன், நீங்க நேசிக்கிறீங்களா தேவனே? நேசிக்கிறீங்களா? எத்தனை பேர் நேசிக்கிறீங்க? எத்தனை பேர் நேசிக்கிறீங்க? எப்பெல்லாம் நேசிக்கிறீங்க? எப்பெல்லாம் நேசிக்கிறீங்க சொல்லுங்க.
எப்பெல்லாம் நேசிக்கிறீங்க? நம்ம எப்பவுமே நேசிக்கணும். நம்ம எப்பவுமே நேசிக்கணும். அவர் நமக்கு நன்மை செய்கிறவர், அவர் நமக்கு அற்புதங்கள் செய்கிறவர், அவர் நமக்கு எல்லாவற்றும் எல்லாம் செய்யக்கூடியவர். அவரை நாம் நேசிக்க வேண்டும். பாஸ்டர் சொன்னார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். எத்தனை பேர் ருசிக்கிறீங்க? உங்களை வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்க்கிறோமா? சொல்லுங்க. ருசி பார்ப்போமானால் தேவ சமூகத்துல ஒருத்தர் உங்களை என்ன செய்ய முடியாது, என்ன செய்ய முடியாது, சார்ஜ் பண்ண அவசியமே கிடையாது சொல்லும். ஆனால் நாம் என்ன செய்யக்கூடாது? அவர் மேல் வைத்த விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. பிடித்துக் கொள்ளவே வேண்டும். அவர் இறுக்கமாய் பிடித்துக் கொள்ள வேண்டும். அவர் எந்த அளவுக்கு நாம் பிடித்துக் கொண்டு தேவ சமூகத்தில் பயத்தோடு நடுக்கத்தோடு நாம் அவரை நாம் நோக்கி பார்த்து கொண்டு இருப்போமோ, கண்டிப்பாய் நம்முடைய வார்த்தைக்கு உத்தரவு கொடுப்பார். கொடுக்கக்கூடியவர் தான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆகவே இந்த இடத்துல சொல்லுகிறாங்க, யுத்தத்துக்கு போவதற்கு முன்பாக நீ தேவனை கர்த்தரை மாத்திரம் நம்பு. உலகம், மாம்சம், பிசாசு, இந்த மூன்று காரியமும் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஜெயிக்க வேண்டுமானால் தேவன் நம்மோடு இருந்தால் மாத்திரம் தான் ஜெயிக்க முடியும். நம்ம சுய பலத்திலோ சுய ஞானத்திலோ நாம் ஜெயித்து விடலாம் என்று நாம் நினைப்போமானால் அவனிடத்தில் தோல்வி மாத்திரம் தான் உண்டாகும். ஆகவே இந்த வேளையெல்லாம் தேவ சமூகத்திலே தேவன் நம்மோடு பேசின வார்த்தைக்கு நம்ம போடவும் தொடர்ந்து கர்த்தர் நம்மோடு பேசி இடப்படுவாராக. நாம் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.